Hey guys, welcome to Aira views. Keerthi Pandian தனக்கு 2023ல பல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. மேலும் அந்த பேட்டியில keerthi pandian என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த வருஷம் என் லைஃபே ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்தது. அப்படி இருந்தாலும் அது பெஸ்டா தான் இருந்துச்சு. ப்ளூ ஸ்டார் மற்றும் kannagi மூவில நான் பிஸியா எஃபோர்ட் போட்டு நடிச்சேன். நிறைய டிராவல் பண்ண வேண்டியதா இருந்தது. நான் எப்படி ட்ரீம் பண்ணனோ அதே மாதிரி என்னோட திருமணம் சிறப்பா நடந்தது. நான் டான்ஸ் கிளாஸ்க்கும் போனேன். இப்படி 2023ல என் லைஃப்ல பல விஷயங்கள் நடந்தது. சில நேரங்கள்ல நான் டவுனா ஃபீல் பண்ணதுண்டு. அப்போல்லாம் செல்ஃப் லவ் தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. லைஃப்ல நம்ம மேல நம்ம அதிகமான அன்பும் ரெஸ்பெக்டும் வைக்கணும். 2024 எப்படி இருக்கும்னு தெரியல. எப்பவுமே நம்ம லைஃப்ல கஷ்டமான தருணங்கள் வந்தாலும் கிவ் அப் பண்ணிடக்கூடாது. kannagi movie பார்த்துட்டு நிறைய பேர் என்ன அப்ரிஷியேட் பண்ணாங்க. இவ்வளோ லவ் கொடுத்த மக்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் லைஃப்ல பல திருப்பு முனைகள் வந்தது. அது எதுவுமே என்னை தாக்காம நான் பார்த்துக்கிட்டேன். என் அப்பா கிட்ட அதிகம் நான் பேசுவேன். என் மனசுல இருக்கிற குழப்பம் எல்லாமே அவர்கிட்ட பேசினா போயிடும். டைரி எழுதுற பழக்கம் எனக்கு இருக்கிறதால எப்பவுமே நான் ரிலாக்ஸ்டா இருக்கேன்னு சொல்லி keerthi pandian ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira Viewsஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.